ஒரு ஊர்ல தனபாலன்னு ஒரு பயங்கர பணக்காரர் இருந்தாராம். நிறைய காசு, நகை, தங்கம் இருந்தும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு பேராசை புடிச்சவரா தெரிஞ்சாரு. அவரு ஒரு தடவை காட்டு பக்கம் போனப்போ அங்க ஒரு சாமியார பார்த்தாரு. அவர்கிட்ட போய், சாமி, எனக்கு இன்னும் நிறைய பணம் கிடைக்க வழி சொல்லுங்கன்னு கேட்டாரு. சாமியார் சிரிச்சுக்கிட்டே, இந்தாப்பா, இது ஒரு தங்கத்தட்டு, இதுல நீ எதை வச்சாலும் ரெண்டா மாறிடும், ஆனா அளவு கடந்த பேராசை வேண்டான்னு சொல்லி கொடுத்தாரு. தனபாலன் அதை வீட்டுக்கு கொண்டு வந்து செக் பண்ணி பார்த்தாரு. ஒரு நாணயத்தை வச்சா டக்குன்னு ரெண்டு நாணயமா மாறிடுச்சு. அவருக்கு ஒரே குஷி. சீக்கிரத்திலேயே உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரனாகிட்டாரு. ஆனா பேராசை விடல. அட, இந்த சின்ன தட்டுல பெரிய சிலையை எப்படி வைக்கிறது, எனக்கு இதை விட பெரிய தட்டு வேணும்னு நினைச்சாரு. கோபத்துல இது ஒரு வேஸ்ட்னு சொல்லி அந்த தங்கத்தட்டை தூக்கி தூர வீசிட்டாரு. வீசுன அடுத்த செகண்டு அந்த தட்டு மறைஞ்சு போச்சு. அதோட அவர்கிட்ட இருந்த அத்தனை தங்கமும் மண்ணா போச்சு, கூழாங்கல்லாம் மாறிடுச்சு. பேராசையால கிடைச்ச எல்லாத்தையும் இழந்து பழைய மாதிரி ஏழையா நின்னாரு தனபாலன். நீதி: ஆசை அளவோடு இருக்கணும். பேராசை புடிச்சா இருக்கிறதும் போயிடும். நன்றி.